Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெயிட்டை வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மேஜிக்கான ஒரு பானம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது என்ன பானம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இது நீங்கள் அந்த பேரை கேட்டாலே நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் இது கண்டிப்பாக ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் கொடுக்கும். இது கண்டிப்பாக வெயிட்டை வந்து லாஸ் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தால் மட்டுமே. ஸோ கண்டிப்பாக இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்ன பானம், இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா 5 பூண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். 5 வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. இந்த வெள்ளைப்பூடு வந்து ரசப்பூடாக இருந்தாலும் சரி, குழம்பு பூடாக இருந்தாலும் சரி, எந்த பூடாக இருந்தாலும் ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேவை வெயிட்டை லாஸ் பண்ணுறது. ஸோ இதை வெயிட் லாஸ் பண்ணுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக இது பண்ணும் ஃப்ரெண்ட்ஸு. இதில் வந்து பல வகையான சல்ஃபர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. இந்த சல்ஃபர் எதுக்கு அப்படின்னா, இந்த வெள்ளைப்பூடு வந்து ஒரு மாதிரியான காரமான ஒரு ஸ்மெல் வரும். ஸோ அந்த ஸ்மெல் வர்றதுக்கு இந்த சல்ஃபர் கலவையும் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் இதில் என்னென்ன எதிர்ப்பிலாம் இருக்குது அப்படின்னா, அடிஷ்னல் பாக்டீரியா எதிர்ப்பி, நுண்ணுயிர் எதிர்ப்பி, பூஞ்சை எதிர்ப்பி, இந்த மாதிரியான எதிர்ப்பிலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. இந்த பூண்டு வந்து நம்மளோட நோயை வந்து ரொம்பவே குணப்படுத்தக்கூடியது ஃப்ரெண்ட்ஸு. இது இல்லாமல் இந்தியாவில் வந்து ஒரு சாப்பாடு வந்து முழுமை அடையாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இதுக்குமே பூண்டை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படிலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற இந்த பூண்டை வச்சு தான் நம்ம ஒரு டேஸ்டியான ஒரு weight loss மில்கை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதாவது கார்லிக் மில்க் அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இதோடு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா மில்க் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் நம்ம ஈஸியான அந்த கார்லிக் மில்க் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த மில்கை ப்ரிப்பேர் பண்ண இந்த மாதிரியான ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மில்கை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அளவு எடுத்திருக்கேன். இதில் சர்க்கரை எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாலை மட்டும் சேர்த்துட்டு இந்த கார்லிக் வந்து அதில் போட போகிறோம், அவ்வளோதான். ஸோ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே நம்மகிட்ட இருக்கிற அந்த கார்லிக்கை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. நம்மகிட்ட இருக்கிற இந்த பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா அந்த பூண்டோட அந்த தன்மையெல்லாம் அந்த பாலில் வந்து இறங்கணும். ஸோ அதனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வத்திருச்சு பால். நான் ஒரு கிளாஸ் அளவு ஊற்றினேன், பார்த்தா அரை கிளாஸ் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் 2 கிளாஸ் பால் சேர்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் வர அளவுக்கு நீங்கள் கொதிக்க வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ இது நல்லாவே கொதிச்சிருச்சு, உங்களுக்கே அந்த ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அப்பத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை ஃபில்ட்ரு பண்ணி நான் எடுத்துக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, நான் ஒரு கிளாஸ் அளவு எடுத்திருந்தேன், இது பார்த்தா அரை கிளாஸ் அளவு வந்திருக்கா. ஸோ அந்த மாதிரியான ஸ்டேஜ் வரும்போது தான் நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இது ஈஸியாகவே வெள்ளைப்பூடை வச்சு நம்ம பால் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் டெய்லியும் எடுத்துகிட்டு வரனால நீங்கள் இது எப்போனாலும் எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில், மதியம், நைட்டு எப்போனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நம்மளோட வெயிட் வந்து லாஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸு. இது அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை தரக்கூடிய கார்லிக் மில்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.